ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 11வது பாட்டு பார்க்க போறோம். திரைகெழு பயோததி துயிலும் தெய்வ வான் மரகத மலையின் வழுத்தி நெஞ்சினால் கரகமலம் குவித்து இருந்து காலையில் பரகதி உணர்ந்தவர்க்கு உதவு பண்ணவன். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். திரை கெழு பயோததி துயிலும், அலைகள் கெழுமிய பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் தெய்வ வான் மரகத மலையினை, தெய்வத்தன்மை பொருந்திய உயர்ந்த மரகத மலை போன்ற திருமாலை நெஞ்சினால் வழுத்தி மனத்தால் வணங்கி துதித்து கரகமலம் குவித்து தாமரை போன்ற கைகளை கூப்பி இருந்த காலையில் தியானித்து இருந்த பொழுது பரகதி உணர்ந்தவர்க்கு மேலான கதி இது என்று உணர்ந்து துதிப்பவர்களுக்கு உதவு பண்ணவன், காலம் தாழ்த்தாது உதவும் திருமால். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டுக்கு அடுத்த பாட்டை நம்ம பார்க்க போறோம். அதாவது கருமுகில் தாமரை காடு பூத்து நீடு இருசுடர் இரு புறத்து ஏந்தி ஏந்து அலர் திருவொடும் பொலிய ஓர் செம்பொன் குன்றின் மேல் வருவது போல் கழலுன் மேல் வந்து தோன்றினான் அப்படின்னு பாட்டு முடியும். அந்த வந்து தோன்றினான் அப்படிங்கிறத இந்த பாட்டிலையும் கொண்டு கூட்டி படிக்கணும். அதாவது பரகதி உணர்ந்தவருக்கு உதவு பண்ணவன் வந்து தோன்றினான் அப்படிங்கிற மாதிரி. இதுல திரை கெழு பயோததி துயிலும் அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? அலைகள் மிக்க பாற்கடல் அப்படின்னு. திரை அப்படின்னாலே அலைன்னு அர்த்தம். அதனாலதான் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரைனா அலைன்னு அர்த்தம். கெழு அதாவது கெழுமை அப்படின்னா ரொம்ப வளமை, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அப்படிங்கிற பொருள், ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது அப்படின்னு. அதனால அலைகள் மிகுதியாக காணப்படுகின்ற பயோததி. அந்த பயோததிங்கிறது பயம் உததி அப்படின்னு ரெண்டு சமஸ்கிருத சொற்கள் சேர்ந்ததுதான் பயோததி அப்படின்னு. உததினா கடல்னு அர்த்தம். பயம் அப்படின்னா பொதுவா இப்ப நம்ம இதனால என்ன பயன் அப்படின்னு நம்ம இதனால என்ன பலன் அப்படின்னு கேக்குறோம்ல, அந்த பலன் பயன் அப்படிங்கறது பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர பழம் அப்படிங்கறதையும் பேச்சு வழக்குல பயம் அப்படின்னு வரும். அதாவது இழந்த பழம், பயம் பயம் அப்படின்னு சொல்றோம்ல, இப்ப அந்த பாட்டுலாம் கூட இருக்கு. அதனால பழத்தையும் குறிக்கும். இன்பம், தன்மை, இந்த மாதிரி எல்லாமும் பொருள் இருக்கு. இதை தவிர பயம், சம்ஸ்கிருதத்துல பய அப்படிங்கிறது அச்சம், அதை குறிக்கிறதும் பயம்னு இருக்கு. இதை தவிர பயஸ் அப்படின்ற சொல் சம்ஸ்கிருதத்துல பயஸ் அப்படிங்கிறது எனி ஃபார்ம் ஆஃப் ஃப்ளூயிட். அது வந்து பால், தண்ணீர், நீர்நிலைகள், அமுதம், இந்த மாதிரி எல்லா விதமான நீர் உள்ளது எல்லாத்தையுமே பயஸ் அப்படிங்கிற சொல் குறிக்கும். அதனாலதான் நம்ம எதெல்லாம் பால்ல கொதிக்க வச்சு செய்யக்கூடிய பதார்த்தம் பாயசம்னு சொல்றோம்ல, அந்த பாயசம்ங்கிற சொல்லே பயசுங்கிற சொல்ல இருந்து வந்ததுதான். பால் பாயசம், அவல் பாயசம் அப்படின்னு அது எல்லாமே பால்ல செய்யறது அப்படிங்கறதுனால இந்த இடத்துல பொதுவாவே நீர், பால், அமிர்தம் எல்லாத்தையும் குறிக்கும். இந்த இடத்துல பய உதத்தி அப்படிங்கிறதுனால உதத்தினா கடல், பயம்னா பால், பால் பார்க்கடல் அப்படிங்கிறதுனால பயோததி அப்படின்னு சொல்றாரு. திரைகெழு பயோததி, அதாவது அலைகள் மிகுதியாக காணப்படுகின்ற பார்க்கடலில் துயிலும் பள்ளி கொண்டிருக்கும் தெய்வ வான். இந்த இடத்துல வான் அப்படிங்கிற சொல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். உயர்வையும் குறிக்கும், அழகையும் குறிக்கும், அந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. இந்த இடத்துல உயர்ந்த மரகத மலை அப்படின்னு, மரகத மலை. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல இருக்கிற பாடல் பச்சை மாமலை போல் மேனி அப்படிங்கிற பாட்டு, அதாவது இந்த மாலோலக்கண்ணன், ரங்கநாதன் அப்படிங்கிறவர்கள் ரொம்ப பிரமாதமா பாடியிருப்பாங்க. நான் அவங்க பாடின பாட்டையே போடுறேன், அதை கேளுங்க.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய்க் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர் தம் கொழுந்தே என்னும்.
இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே.
இந்த மரகத மலை அப்படின்னு நம்ம உயர்ந்த மரகத மலை அப்படின்னு நம்ம பாக்குறோம்ல, இது நம்ம படிக்கும்போது நமக்கு 4000 திவ்ய பிரபந்தத்துல தொண்டரடி பொடி ஆழ்வாருடைய ரொம்ப பிரபலமான பாட்டு பச்சைமா மலை போல் மேனி பழ வாய் கமலச்செங்கண் அப்படிங்கிற பாட்டு நமக்கு ஞாபகத்துல வரணும். ஏன்னா இங்கேயும் மரகத மலை அப்படின்னு தானே சொல்றாரு. நெஞ்சினில் வழுத்தி, அந்த வழுத்திங்கிறது வாழ்த்தி, நான் வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன் அப்படின்னு சொல்ற சொல் வழக்கே தப்பு, வாழ்த்துறதும் வணங்குறதும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்ற இடத்துல வாழ்த்தல நம்ம வணங்குறோம் அப்படின்னு உதாரணம் கூட சொன்னேனே. அதனால இந்த இடத்துல வாழ்த்தி அப்படிங்கிறது தான் வழுத்தி அப்படின்னு வந்திருக்கு. கர கமலம் அப்படிங்கிறது உவமை கிடையாது, கமலம் போன்ற கரங்கள் அப்படின்னு உவமை கிடையாது, உருவகம். இங்க கரம் வேற கமலம் வேறன்னு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கறதுனால அது உருவகப்படுத்தி வருது கரகமலம் அப்படின்னு. கரகமலம் குவித்து தாமரை போன்ற கைகளை கூப்பி இருந்த காலையில், இந்த இடத்துல காலை அப்படின்னா காலை பொழுது, மார்னிங் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. கால் அப்படின்னாலே நேரம்னு அர்த்தம். அந்த நேரத்துல, அந்த தியானத்து இருந்த சமயத்துல அப்படிங்கிற பொருள். அதே மாதிரி பரகதி உணர்ந்தவருக்கு அப்படின்னு, பர அப்படிங்கிறதுக்கே நான் 186வது பாட்டு பார்க்கும் போதே சொல்லியிருக்கேன். அதாவது சுடுதொழில் அரக்கரால் தொலைந்து வானுள்ளோர் கடு அமர் களனடி கலந்து கூறலும் படுபொருள் உணர்ந்த அப்பரமன் யான் இனி அடுகிலேன் என மறுத்து அவரோடு ஏகினான் அப்படிங்கிற இடத்துல பரமன், சிவபெருமான பரமன் அப்படின்னு, பர அப்படின்னாலே ரொம்ப பெரியவன் அப்படிங்கிற பொருள் இருக்குல்ல, அதனால மேலான கதி அப்படிங்கிறதுனால பரகதி அப்படின்னு சொல்றாரு. உதவு பண்ணவன் அப்படிங்கிற இடத்துல பண்ணவன் அப்படின்னா அப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்றது, அந்த மாதிரி காலம் தாழ்த்தாமல் உதவி செய்யக்கூடிய தன்மை கொண்டவன், அப்படி பண்ணுவான் அப்படிங்கிறதுனால அந்த தன்மை கொண்ட திருமால் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, இது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் விஷ்ணுவை நம்ம வணங்கி, எப்பேற்பட்ட விஷ்ணுன்னா மரகதமலை போன்று விளங்கக்கூடிய விஷ்ணுவை நாம் இந்த சமயத்தில் நம்ம வணங்கினோம்னா, எப்படி வணங்கணும்? கரம் குவித்து வணங்கினோம்னா அவன் நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு பிரம்மா சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. திரைகெழு பயோததி துயிலும் தெய்வ வான் மரகத மலையின் வழுத்தி நெஞ்சினால் கரகமலம் குவித்து இருந்து காலையில் பரகதி உணர்ந்தவருக்கு உதவு பண்ணவன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.